அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வியாழக்கிழமை நம்ம குரு பகவானை வழிபாடு செய்யறதுனால நமக்கு நினைத்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேறும். எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் குரு பகவானை வழியிடும் வழிபாடு செய்யும் போது அந்த தோஷங்கள் மாறிப்போகும். திருமண யோகம் உண்டாகும். கோடி நன்மைகள் ஏற்படும். இந்த விரதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும், அதாவது வளர்பிறை வியாழக்கிழமையாக முதல்ல முதல்ல தொடங்கும்போது அந்த நாளை நீங்கள் தொடங்குங்க. வளர்பிறை வியாழக்கிழமையில காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை ரூமில் இருக்கிற படங்களெல்லாம், அதாவது உங்கள் பூஜை ரூமில் என்ன படம் வச்சுருக்கீங்களோ அந்த படங்களை, சாமி படங்களை நல்லா தொடச்சி அதுக்கு மாலையெல்லாம் போட்டுட்டு நல்லா மனசார வேண்டிக்கிங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு மனசார வேண்டிக்கிங்க. ஆனால் அந் விரதம் இருக்கவங்க காலையிலேருந்து ராத்திரி வரை உணவு எதுவும் உண்ணாமல் மூணு நேரம் விரதம் இருந்தும் இந்த மாதிரி குரு பகவானை வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட நம்ம குரு பகவானை வழிபாடு செய்யலாம். சாயந்தரம் பக்கத்தில் இருக்க கோயிலில், அதாவது நவக்கிரகத்தில் வந்து குரு பகவான் வந்து வடக்கு நோக்கி இருப்பார். அந்த கு குரு பகவானுக்கு ஒரு மஞ்சள் கலரான ஒரு பட்டு துணி வாங்கி கொடுங்க. ஒரு கொண்டக்கடலை, ஒரு மஞ்சள் நூலில் வந்து நூற்றி எட்டு கொண்டக்கடலையை வந்து கோர்த்து அதை மாலையாக போட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு அகலில் நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு நெய் தீபம் ஏற்றி மனசார வழிபாடுங்க. அப்படி வழிபடும்போது அவருக்கு பிடிச்ச மலர்களில் மஞ்சள் கலரில் என்ன மலர் இருக்கோ அந்த பூவை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து மனசார வழிபடுங்க. அதாவது அப்படி வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இருக்காது. அதாவது ஜாதகத்திலே இப்போ நிறைய பேர் ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லுவாங்க, குரு உங்களுக்கு குரு யோகம் வந்துடுச்சு அப்படிம்பாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானை வழிபட வழிபட நமக்கு வந்து திருமண தடைகள் இருந்தால் நீங்கிரும். படிப்பு இப்போ அதாவது குழந்தைகளுடைய கல்வி வந்து உயரும். அதுக்கப்புறம் வந்து குழந்தை செல்வம் வேண்டவங்க, அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வந்து வீடு, இப்போ நமக்கு ஒரு வீடு வேணும், ஒரு நிலம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம என்ன மனசார வேண்டுறோமோ அது கிடைக்கும். குரு பகவானை வழிபட வழிபட நமக்கு சகல வித சௌபாக்கியங்களும் உண்டாகிட்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு ஒம்பது வியாழக்கிழமை, இல்லைன்னா ஒத்தப்படையில் ஒம்பது வியாழக்கிழமை, இல்லைன்னா ஒரு பதினோரு வியாழக்கிழமை தொடர்ந்து குரு பகவான் இப்படி வழிபட வழிபட உங்கள் வீட்டில் செல்வ செழிப்புங்கிறது உண்டாகும். வியாபாரத்தில் ஏதாவது தடைகள் இருந்தாலும் நீங்கிரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவானை வழிபடும்போது நீங்கள் அன்றைக்கி வியாழக்கிழமை முடிஞ்சால், உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு அதாவது எலுமிச்சை சாதம் வந்து அன்னதானமாக கொடுங்க. அப்படி ரெண்டு பொதி அன்னதானமாக ரெண்டு பேருக்கு அப்படி அன்னதானமாக கொடுக்கும்போது அதுவும் நமக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். இப்படி தொடர்ந்து நீங்கள் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வந்து சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும் நானும் குரு பகவானை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.